வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
பிரபல அரசியல் விமர்சகரான சவுக்கு சங்கர் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து தன்னுடைய ஆழமான பார்வையை துணிச்சலுடன் சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தி வருபவர். ஆளுங்கட்சியை கடுமையாக விமர்சித்து சவுக்கு சங்கர் முன்வைக்கும் தைரியமான பல கருத்துக்கள் பரவலான பாராட்டுக்களை பெற்று வருகிறது. இந்நிலையில் சவுக்கு சங்கரின் பர்சனல் வாழ்க்கை குறித்து பலவாறாக வெளிவரும் தகவல்கள் அவரை பின்தொடர்பவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எந்த ஒரு தனிநபரின் பர்சனல் விவகாரத்தையும் பொதுவெளியில் அலசுவது ஏற்புடையதில்லை என்றாலும் சவுக்கு சங்கர் பற்றி அவரது மனைவிகள் இரண்டு பேரும் தொடர் குற்றச்சாட்டுகளை பொதுவெளியில் தெரிவித்து வருவதால் பலரும் அறியாத சவுக்கு சங்கரின் பர்சனல் வாழ்க்கை குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையில் கிளார்க்காக பணியாற்றி வந்த சவுக்கு சங்கருக்கு முதல் திருமணம் சில மாதங்களிலேயே தோல்வியில் முடிந்தது. சவுக்கு சங்கர் லஞ்ச ஒழிப்புத்துறை பணியில் இருந்தபோது திருமணம் செய்து கொண்ட முதல் மனைவி அவரை பிடிக்காமல் பிரிந்து சென்று விட்டார். அதன் பின்னர் அரசு உயர் அதிகாரிகளின் தொலைபேசி உரையாடல்களை டேப் செய்து வெளியிட்ட புகாரில் சிறை சென்ற சவுக்கு சங்கர் வெளியே வந்து நிலவுமொழி செந்தாமரை என்கிற வக்கீலை காதலித்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு ஒரு மகன் பிறந்த நிலையில் நிலவுமொழியும் சவுக்கு சங்கருடன் வாழ பிடிக்காமல் விவாகரத்து பெற்று நெய்வேலி அருகே உள்ள கிராமத்தில் இருக்கும் தனது பெற்றோருடன் சென்று விட்டார். இவர்தான் தற்போது சவுக்கு சங்கர் குறித்து பகீர் குற்றச்சாட்டுகளை வெளியிட்டு வருகிறார். இது பற்றி நிலவுமொழி செந்தாமரை கூறுகையில், குடும்பத்தை விட்டு வெளியே வந்து காதல் திருமணம் செய்தேன். பெற்றெடுத்த குழந்தையை நாத்தனாருக்கு தத்து கொடுத்துவிட்டு வேண்டுமென்றால் இன்னொரு குழந்தையை பெற்றெடுத்து கொள்ள சொன்ன சவுக்கு சங்கருக்கு முடியாது என்று பதில் அளித்ததன் பொருட்டே அவனது குடும்பத்தால் தொடர் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டேன். குழந்தையை பெற்றெடுத்து மருத்துவமனையிலிருந்து திரும்பிய ஏழு நாட்களுக்குள் வீட்டின் உதவியாளர் வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டார். சிசேரியன் செய்த உடம்புடன் குழந்தையின் துணிகளை துவைப்பது போன்ற வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். குழந்தையுடன் பெற்றோர் வீட்டிற்கு சென்று நிற்கும் சூழலில் இல்லாத நான் எப்படியாவது இந்த திருமணத்தை இழுத்து பிடித்து வைத்துக் கொள்ள முயற்சித்தேன். வறுமைக்கும் நடுத்தர வர்க்கத்திற்கும் இடையே ஊசலாடிய எனது குடும்பத்தை மையமாக வைத்து சங்கரால் பிச்சைக்காரி என்கிற பட்டம் கட்டப்பட்டு குழந்தையை தங்கைக்கு கொடுக்காத நீ இந்த வீட்டில் இருக்காதே என ஒன்றரை மாத குழந்தையுடன் துரத்தி அடிக்கப்பட்டேன். இரண்டு மாதங்களுக்கு பிறகு சங்கர் என்னை தொடர்பு கொண்டு அழைத்த போது குழந்தையை மட்டுமே மனதில் கொண்டு மீண்டும் சென்றேன். அவனது உறவினர்கள் வசிக்கும் திருச்சிக்கு அழைத்து செல்லப்பட்ட நான் அனைத்து உறவினர்கள் முன்னிலையிலும் குடித்துவிட்டு வம்பிழுத்த சங்கரிடம் அடிவாங்கி வாயெல்லாம் ரத்தம் ஒழுக திருமண பந்தத்தை விட்டு முழுவதுமாய் வெளியேறினேன். சென்னை காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளிக்கும் பொருட்டு குழந்தையுடன் ஒரு மணி நேரம் அங்கே அமர்ந்திருந்தேன்.
என்னிடம் வந்த சங்கரின் நண்பர்கள் பிறகு புகார் அளிக்கலாம், இப்பொழுது வேண்டாம் கிளம்புங்கள் என்று ஒரு நண்பரின் வீட்டில் தங்க வைத்தார்கள். பின்னர் புகார் அளிக்கவே வேண்டாம் என்றார்கள். மனம் கேட்காமல் அங்கிருந்து சென்ற நான் எங்கிருக்கிறேன் என யாருக்கும் தகவல் தெரிவிக்கவில்லை. எல்லோரும் தேடிய பொழுதும் சங்கர் அது குறித்து கிஞ்சித்தும் கவலையோ குற்ற உணர்வோ கொள்ளவில்லை. தற்கொலை எண்ணம் மேலோங்கி இருந்த அந்த சமயத்தில் அவனது முதல் மனைவியும் அவன் அம்மாவும் ஆறுதலாக உடனிருந்தனர். அவன் வீட்டிலிருந்து வெளியே வந்த பிறகும் வழக்கமாய் ஆண்கள் கல்யாணம் செய்த ட்ரம்ப் கார்டை வைத்து என்னவெல்லாம் துன்புறுத்துவார்களோ அதையெல்லாம் அனுபவித்து நிம்மதி இழந்தேன். தன் சுயநலத்திற்காக யாரையும் பழிவாங்க தயாராக இருக்கும் சங்கர் போன்ற சுய அரிப்பு பிடித்தவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட வேண்டும். அவனால் குடும்ப வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட நான் சுயநலவாதியை, மீடியா மோகம் கொண்டவனை அடையாளம் காணுங்கள் என்று மக்களுக்கு சொல்லும் முழு தகுதியையும் பெற்றுள்ளேன். இவ்வாறு சவுக்கு சங்கரின் மனைவி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சவுக்கு சங்கர் சிறை சென்றிருந்த போது தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் யூடியூபில் பெரும் புகழ் பெற்றதன் மூலம் சவுக்கு சங்கர் சற்றே திருந்தியுள்ளதாக கூறும் நிலவுமொழி செந்தாமரை சமீபத்தில் ஒரு பதிவிட்டிருந்தார். அதில் சங்கர் முன்பு இரண்டு முறை என்னுடைய வீட்டிற்கு குடித்துவிட்டு வந்து குழந்தையை மிரட்டிவிட்டே சென்றிருக்கிறான். முதல் முறையாக இன்று குடிக்காமல் வந்து குழந்தையை வெளியே கூட்டிச் சென்றுள்ளான். சமூக வலைதளங்களின் தாக்கத்தினால் எனது மகன் இன்று மகிழ்ச்சியில் உள்ளான். குழந்தையை பொங்கலுக்கு கூட்டிச் செல்வதாக சொன்னதுடன் குழந்தையை அவனே வளர்ப்பதாகவும் வாக்குறுதி அளித்துள்ளான். இதுவரை என்னுடைய அன்பை மட்டுமே பெற்று வந்த எனது மகன் இனி அப்பாவுடன் வளரப்போகிறான். நான் வார இறுதி நாட்களில் அவனை பார்ப்பதற்கு உரிமையை பெற்று அவன் மீது அன்புடன் இருப்பேன். சமூக வலைதளத்தினால் திருந்தியுள்ள உனக்கு வாழ்த்துக்கள். என்னை அடித்தது போல் குடித்துவிட்டு குழந்தையை அடித்து அதற்காக சிறை செல்ல மாட்டாய், திருந்தி இருப்பாய் என்றே எனது மகனை உன்னுடன் அனுப்புகிறேன். எனது மகனின் பல நாள் கனவு இது. மண்ணள்ளி போட்டு விடாதே. பி ரெஸ்பான்சிபிள் சங்கர் என்று நிலவுமொழி செந்தாமரை சமீபத்தில் பதிவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.